அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மதுவில் தள்ளாடும் தமிழகம், செத்து மடியும் மனித உயிர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் விற்பனை செய்யப்பட்ட கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்து சுமார் முப்பத்தஞ்சு பேர் மரணமடைந்துள்ளனர். நூற்றுக்கும் அதிகமானோர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றனர். சென்ற வருடம் மரக்காணத்தில் நடைபெற்ற சம்பவத்திலிருந்து இந்த அரசும் அரசாங்கமும் அதிகாரிகளும் பாடம் படித்துள்ளனரா எனும் கேள்வி எழுகிறது. தங்கள் உறவுகளை இழந்துவிட்டு கதறியழும் மக்களின் அழுகுரல் கல் நெஞ்சையும் கரைப்பதாக உள்ளது. கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களில் ஐந்து பேர் பெண்கள் என்பது தமிழகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது எனும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. டாஸ்மார்க் விற்பனையால் போதைக்கு அடிமையாகி அதை வாங்கி குடிக்க பணம் இல்லாததால் குறைந்த விலையில் கிடைக்கும் இதுபோன்ற கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்கின்றனர். ஆயிரக்கணக்கானோரை கொல்லும் இளம் விதவைகள் நிறைந்துள்ள மாநிலமாக மாறிவரும் தமிழகத்தை காக்க பூரண மது விலக்கை கொண்டு வர வேண்டும். இதுபோன்ற மரணங்களை தடுப்பதற்காகவே இஸ்லாம் போதைப் பொருள்களை தடுக்கின்றது.